புதிய வீடு பழைய வீடு காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ திருச்சி குண்டூர் வழியாக வரக்கூடிய இந்த இடம் இது வந்து போலீஸ் காலனி அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று வந்து திருவெறும்பூர் வழியாகவும் நாவல்பட்டு ரோடு வழியாக வரலாம். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா Trichy airport road, Pudukkottai road வழியாக வந்து குண்டூர் வழியாக வந்தோம்னா நூறடி ரோடு, ஓஏபட்டி அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்தோம்னா இந்த பிளாட் இங்கே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வந்து என்ட்ரன்ஸ் வர்ற ஏரியா, இதுதான் இந்த பிளாட் வர்ற ஏரியா. இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் சுற்றி வீடு இருக்குது. இங்கே ஒரு பிளாட்டுடைய அளவு பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பது சதுரடி கொண்ட ஒரு பிளாட்டு. ரெண்டு பிளாட்டு அறுநூற்றி எண்பது இருக்குது. இங்கே உடைய அளவுலாம் பார்த்திங்கன்னா நானூற்றம்பது, ஐநூற்றம்பது, அறநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம் இந்த அளவு தான் இந்த ஏரியாவில் பிளாட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப சீப்பு தான், விலையும் கம்மி தான். நல்லா பெரிய ஊர், நல்லா மக்கள் நல்லா சூப்பராக இங்கே வாழக்கூடிய இடத்துல இது சென்டரில் இருக்குது. இந்த இடத்துல கவர்மெண்ட்லேயே பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கிடக்கிற முள்ளெல்லாம் இருக்குது. இப்போ சுத்தம் பண்ணிட்டாங்க. இது எடுக்கும்போது சுத்தம் பண்ணல, இன்றைக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. விலையும் சீப்பு தான். ஒரு பிளாட்டோட விலை வந்து நாலு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு பிளாட் இருக்குது இதில். இந்த இடம் வந்து சுத்தம் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு பிளாட் இருக்குது. மொத்தம் இதில் வந்து மூணு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இந்த போலீஸ் கண்டி பக்கத்தில் தான் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பிளா வீடு விற்பனைக்கு இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. அந்த வீடியோ நான் வந்து ஏற்கனவே இந்த குரூப்பில் நான் போட்டிருக்கேன் யூடியூப்பில். நல்ல ஏரியா, போலீஸ் காலனின்னு சொல்லுவாங்க, அண்ணா நகர். குண்டூர் வழியாக வரலாம், இங்கிட்டு வந்து திருவெறும்பூர் வழியாக.